வாண்டி எங்க நாங்க விற்க மாட்டோம் பேர் மட்டும்தான் விற்கிற வாண்டி ஆனா நாங்க ஓட்ட விற்க மாட்டோம் உறுதியா இருக்கின்ற மக்கள் இந்த மக்கள் நாங்க நியாயத்து பக்கம் தான் இருப்போம் அதிலும் குறிப்பா இங்க இருக்கின்ற பெண்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க கள்ளச்சாராயம் விற்று கொண்டிருக்கின்ற திமுக பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அறுபத்தி ஏழு பேர் அறுபத்தி ஏழு பேர் இருபது நாளுக்கு முன்பு இதெல்லாம் பெண்கள் மறக்க கூடாது எவ்வளவு கொடுப்பான் கொள்ளடிச்சிக்கிற சாராயத்தை காசு வித்த காசு கொள்ளடிச்ச காசு ஊழல் செஞ்ச காசு நீ வாங்குவீங்க என்ன பண்ணி மனசாட்சிப்படி ஒரு ஓட்டு கூட திமுக போடக்கூடாது திமுக போடுற ஓட்டு உன் தலையில மண்ணே போட்டுக்கு சமம் திமுக போடுற ஒவ்வொரு ஓட்டும் பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைக்காது திமுக ஓட்டு போட்ட உன் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்காது திமுக ஓட்டு போட்ட உன் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காது திமுக ஓட்டு போட்டா

இதுக்கு ஒரு தலைவர் அதுக்கு ஒரு அமைச்சர் அவங்களுக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகள் இல்ல ஏழை விட்டு போறதான ஏழை விட்டு இல்லாம யாரும் அதிகமான மக்களுக்கு காசு கொடுக்குறாங்க கொடுக்கிறாங்க இளஞ்சேரிக்கு போல இருக்கு ஆனாலும் இந்த தேர்தல் சமூக நீதிக்கான தேர்தல் சாராயத்தை எதிர்க்கின்ற தேர்தல் ஊழலில் எதிர்க்கின்ற தேர்தல் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கின்ற தேர்தல் உங்கள் பேர பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கின்ற தேர்தல் தேர்தல் இது முக்கியமான தேர்தல் திமுக பொறுத்தவரைக்கும் ஒரு தேர்தல் பத்தோ இன்னொன்னு பதினொன்னு அவ்வளோதான் ஆனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை இது சமூக நீதிக்கான தேர்தல் ஞாயிற்றுக்கான தேர்தல் தொகுதி ஏதாவது ஒரு தொழிற்சாலை ஏதாவது ஒரு வளர்ச்சி முன்பு நடந்த இதேதான் திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க வாக்குறுதி கொடுத்தாரு வாக்குறுதி ஏதாவது மேற்கொடுத்துனாங்களா இல்ல கல்வி கடன் ரத்து செய்யற நகை கடன் ரத்து விவசாய கடன் ரத்து மாசம் மாசம் மின்சாரம் கண்ணுக்கு எடுப்பேன் எடுத்தாங்களா அரசு ஊழியர்களுக்கு பழைய ஊதிய தொழிற்சாலைகளில் தமிழர்களுக்கு எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பு நீட்டு தேர்வு ஒரு ஆண்டு ரத்து பண்ணுவோம் உதயநிதி அடுத்த கேளுங்க ஒரு வாரமா மூணு வருஷம் ஆச்சு எங்கயான்னு கேளுங்க பொய்யான வாக்குறுதி கொடுத்து பொய் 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 திமுக பொய் திமுக பொய் திமுக ரத்தத்துல ஊறி இருக்கு அந்த பொய் அவங்க டிஎன்ஏ உள்ள இருக்கு பொய் பொய் வாக்குறுதி கொடுத்து கொடுத்து உங்களை எல்லாம் ஏமாத்தி மக்கள் எல்லாம் ஏமாத்தி தொடர்ந்து இதெல்லாம் சிந்தியுங்கள் சிந்தியுங்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு காப்பாத்தால கொலை நடக்குது கொலை நடக்குது நீ கஞ்சா வித்தா கொலை நடக்கும் தாராயத்தை வித்து கலச்சாலை வித்தா இன்னும் நடக்கும் ஒரு மாசத்துல நூறு பேர் கொலை பண்ணிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி தலைவர் கூட அண்ணா திமுக கட்சி தலைவருக்குள்ள நேத்து பார்த்தா பி மாநில தலைவர் தேசிய கட்சியுடைய மாநிலத்தில் வீட்டுலயே கொடூரமான முறையில் கொல்லப்படுறாங்க இதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க எங்க காசு கொடுத்துட்டு இருக்காருங்க தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு அமைச்சர்கள முப்பத்தி மூணு அமைச்சர்கள இங்க சுத்திட்டு இருக்கிறார் பயம் உணர்ச்சி அவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டு நீ நியாயமா ஓட்டு கேட்க வேணுங்க எதுக்கு உங்களுக்கு பயம் முப்பத்தி மூணு பேர் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க நூறு எம்எல்ஏ சுத்திட்டு இருக்கிறாங்க முப்பது பேர் எம் சுத்திட்டு இருக்கிறாங்க என்ன பயம் வந்துருச்சு அவளுக்கு இவங்க ஏதோ திருமங்கலம் நினைச்சிட்டு இருக்காங்க இது விக்கிரவாண்டி டாக்டர் இது என் மண்ணு என் மக்கள் போடுறாங்க உனக்கு பார்த்துட்டே இருங்க பார்த்துட்டே இருங்க ஆணுவத்தில் ஆணுவத்தில் இருக்கிறாங்க இந்த ஓட்டு காசு கொடுத்தா இந்த ஓட்டு வந்துடும் அந்த ஓட்டு கணக்கு இந்த இந்த ஓட்டு கணக்கு இப்படி இல்ல வந்துடும் அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து புதன்கிழமை புதன்கிழமை நாளை மறுநாள் நாலு காலையில போங்க அங்க பூத்துல பார்த்து வாக்குச்சாடுல பார்த்து சி அன்புமணி மூணாவது சி அன்புமணி அப்படி மாம்பழத்துல ஓட்டு போட்டாதா உங்களுக்கு எதிர்காலமே இருக்கு இல்ல எதிர்காலம் கிடையாது உங்களுக்கு எதிர்காலத்தை கொடுக்க போறது கிடையாது ஓட்டுக்கு காசு கொடுத்து உங்களை வாங்குறாங்களோ உங்களை பத்தி சிந்திக்கிறது கிடையாது தொலைநோக்கு திட்டம் தொலைநோக்கு பார்வை விவசாய திட்டம் கல்வி திட்டம் வேலை வாய்ப்பு திட்டம் சுகாதார திட்டம் சுற்றுச்சூழல் திட்டம் இதற்கு எல்லா திட்டங்கள் அவங்க கிட்ட இல்ல இருந்தா நல்ல நிர்வாகத்தை கொடுத்து உங்களை முன்னேற்றி வைக்க உங்களுக்கு சுயமரியாதைய திட்டம் கொடுக்கிறது ஆனா அவங்களுக்கும் சுயமரியாதைக்கு சம்பந்தம் கிடையாது கொள்ளடிக்கிறவங்களுக்கு சுயமரியாதை இல்ல சம்பந்தமே கிடையாது அந்த கொள்ளடிச்ச பணத்தை இருக்கான் தூக்கிட்டு போட்டு கூட்டத்துக்கு போட பட்டியல போட்டு அரைச்சு எதுக்கு போக கூடாதுன்னு நான் ஒரு ஊருக்கு போறேன்னா அந்த ஊர்ல நான் போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இந்த இடத்துக்கு வா கலாச்சாரம் அதெல்லாம் இது ஒரு கலாச்சாரமா

இந்த தொகுதி இல்ல அத்த தொகுதி இல்லாத பண்ணுவானுங்க மோசமானவன் அவங்க அதனால இதெல்லாம் செந்தியுங்க ஏன் நாளைக்கு என்ன பண்ணுவான் உங்க பெண் பிள்ளை எல்லாம் அடைச்சு வச்சுக்கிட்டு நீ திமுக ஓட்டு போட்டாதான் எவ்ளோ வெளியில விடுவேன் நாளைக்கு சொன்னானு சொல்லுவான் சொல்லுவானா ஏன்னா உன்னு திமுக எப்படி என்ன பண்ணுவான் என்ன புது புதுசா ஒவ்வொரு தேர்ல புது புதுசா கண்டுபிடிக்கிறான் இந்த பட்டியல அடிச்சு வச்சுக்கிறது அந்த கலாச்சாரத்தை யார் தெரியுமா கண்டுபிடிச்சா கம்பி எண்ணிட்டு இருக்காரு ஒருத்தர் பாலாஜி செந்தில் பாலாஜி கம்பி எண்ணிட்டு அவர் தான் இந்த கலாச்சாரத்தை உருவாக்கினார் பாக போறோம் என்ன போறான் இதுக்கு அப்புறம் எல்லாம் என்ன போறாங்க நிறைய என்ன போறாங்க அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள் சிந்தித்து கிரவாண்டி தொகுதியில் உள்ள அத்துணை மக்களும் என்ன கட்சியெல்லாம் இருந்துக்கு உங்களுக்கு முன்னேற்றம் வர வேண்டும் உங்களுக்கு மரியாதையாக வாழ வேண்டும் உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வர வேண்டும் அப்படின்னா சாராகரை மூடணும் கலாச்சாரத்தை ஒழிக்கணும் கஞ்சாவை ஒழிக்கணும் வேலையை உருவாக்கணும் கல்வியை கொடுக்கணும்னா நீங்கள் எல்லோரும் பாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்வாரு பணிவோடு பாசத்தோடு கேட்டுக் கொள்கின்றேன் நம்முடைய சி அண்ணாமலை என்னுடைய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ அவர்களும் நம்முடைய டிடிவி டிடிவி தினகரன் அவர்கள் திரு ஜி கே வாசன் அவர்கள் திரு பாரிவேந்தர் அவர்கள் திரு திரு ஏ சி சண்முகம் அவர்கள் திரு தேவநாதன் அவர்கள் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட நம்மளுடைய ஏ ஜி சம்பத் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள் அவர் பத்தி பேசுறதா எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும் அப்பா பத்தி பேசுறது ஒரு மணி நேரம் ஆகும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் அவர் தெரியும் அவங்களை பத்தி தெரியும் எல்லாமே ஒரே கூட்டணியில் இருக்கிறோம் நம்ம இந்த தேர்தலில் மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும் பத்தாம் தேதி காலையில் நம்முடைய வெற்றி சின்னம் மாங்கனி சின்னம் மாம்பழம் சின்னத்திற்கு நீ எல்லோரும் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு இடைப்படுகின்றேன் வணக்கம்